Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சிம்பிளாக பத்து நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு டிஃபன் குருமா தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். இது வந்து ரோட்டு கடை, தள்ளுவண்டி கடை, கூரை கடையெல்லாம் செய்வாங்க பார்த்திங்களா. ரொம்ப சிம்பிள் தாங்க, ஆனால் டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நம்ம வந்து எப்படி செஞ்சுருக்கோன்றது உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஃபஸ்ட்டு அடுப்பில் வந்து கடாயை வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக சும்மா ரெண்டு சிட்டிகை கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு பட்டை, ரெண்டு லவங்கம், ஒரு கால் ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரு அஞ்சாறு பல் தட்டி சேர்த்துக்கோங்க, பூண்டு மட்டுமே. வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு ரெண்டு கையளவு சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயமாக இருந்தால், பெரிய சைஸாக இருந்தால் ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் ரெண்டு, கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து சேர்த்து இதை வந்து வதக்கிக்கலாம். இது வந்து கொஞ்சம் லைட் கோல்டன் ப்ரௌன் ஆகணும், அது வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து லைட் கோல்டன் ப்ரௌன் ஆகணும். அப்போ தான் வந்து தக்காளி குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி ஒரே ஒரு தக்காளி வந்து நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், வதங்கிடுச்சு.
இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும்.
மஞ்சள்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து மஞ்சள் தூள் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க.
மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க.
சாம்பார் தூள் வந்து நான் வந்து நாலு பேர்த்துக்கு செய்யறதா சொன்னேன், நாலுங்கிறது அஞ்சு பேர் சாப்பிட்லாம்.
சாம்பார் தூள் வந்து ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
இதுக்கு வந்து ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
சேர்த்துட்டு ஒரு வதக்கி வதக்கிட்டு சிம்மிலையே வச்சுக்கோங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி பச்சை வாடை போகிற வரைக்கும் கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இது வந்து லைட்டாக கொதிக்கிட்டோம். இதில் இந்த மேட்டுக்கு தாங்க நம்ம ஒரு இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னன்னா கடலை மாவு வந்து கரைச்சி ஊற்ற போகிறோம் தடிப்புக்காக. இந்த இட்லி தோசை குருமா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இது கொதிக்கட்டும். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
ஏற்கனவே கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ பாருங்கள், குருமா வந்து கொதிக்குது. இப்போ வந்து நம்ம கடலை மாவு வந்து கரைச்சி ஊற்றிக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கரைச்சிக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வந்து நம்ம ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி கொஞ்சம் திக்காக பஜ்ஜி மாவு கரைக்கிற அளவுக்கு வந்து கரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், கட்டி இல்லாத கரைச்சாச்சு. இப்போ வந்து நம்ம சரியாக இருக்கும், மூணு ஸ்பூன் சரியாக இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வேணும்னா நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கரைச்சதே கரெக்டாக இருக்குது. பாருங்கள், இந்த அளவுக்கு தடிப்பாக இருந்தால் கொதிக்கும் போது இன்னும் கொஞ்சம் திக்காகும், சரியாக இருக்கும். இப்போ வந்து கொதிக்கட்டும். இது ஊற்றின பிறகு நீங்கள் வந்து காரம் உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா கடலை மாவு ஊற்றும் போது கொஞ்சம் குறைவாகும். கடலை மாவு ஊற்றினோடனே நல்லா கரைச்சிக்கோங்க, இல்லைன்னா கட்டி பிடிச்சிரும். இப்போ பாருங்கள், கொதிக்குது. ஒரு பத்து நிமிஷம் வந்து கொதிக்கட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு எட்டு நிமிஷம் போல் ஆகியிருக்கு. ஓப்பன்லேயே வச்சு அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க. கடலை மாவு சேர்த்தனால நம்மளுக்கு வந்து அடி பிடிக்க சான்ஸ் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கடலை மாவு சேர்த்தனால கொஞ்சம் நுர மாதிரி எலும்பி வரும். அதெல்லாம் அடங்கி இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெய் திரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொத்தமல்லி கீரை சேர்த்து ஒரு கொதி வந்தவுடனே இறக்கிடலாம். இப்போ கொத்தமல்லி கீரை தூவி ஒரு கொதி வந்த உடனே இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக இட்லி தோசைக்கு உடனடி குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், சுட சுட தோசைக்கு இட்லி தோசை உடனடி குருமா ரெடி. தோசைக்குன்னு இல்லை, இட்லிக்கு கூட ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவசரமாக செய்யணும் அப்படின்னா இந்த குருமா வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. Bye bye.